நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆற்காட்டில் 16ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அன்னம்பாளையம் முத்துமாரியம்மன் கோவில் தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்தில் 16ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அன்னம்பாளையம் இளைஞர் அணியினர் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, Arcot நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், 10வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜெயந்தி பழனி மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஸ்ரீ வினை தீர்க்கும் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.